ஐசக்கா சரி விடு, ஏன் இப்ப சோகமா இருக்க?
ஆமாம் பவி, பாவம். எனக்கு இருக்கும்போது அதோட அருமை தெரியல. போனதுக்கப்புறம் ச்சே, ராகுல் காலெல்லாம் விழுந்து கெஞ்சினா இல்லையா, அதெல்லாம் நினச்சாவே கஷ்டமாக இருக்குது பவி. ஏன் இப்படி நடந்துக்கிட்டான்னு எனக்கு ஆனால் தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பவி. அவங்க பக்கத்தில் இருக்கும்போது தெரில, இப்போ தூரமாக போகிறாங்களா அதான். ஏன்னா நான் அன்னைக்கு பாதி தான் சொல்லி கொடுத்தேன், அதுக்கப்புறம் என்னால் சொல்லி கொடுக்க முடியல. மறுநாள் போயிட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணி கொடுப்போன்னு பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு நம்ம மலையில் நிற்கும்போது அவன் மனசு கேட்காம வந்து நமக்கு கொடை கொடுத்துட்டு அவன் நனைஞ்சிட்டு நின்னா பார்த்தியா? ச்சே, பாவம் இல்லை பவி. அப்புறம் நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து சேர்த்தான் பார்த்தியா? ச்சே, அந்நேரத்துக்கு அவன் மட்டும் அங்கே இல்லைன்னு வையேன், நம்ம நிலமை என்ன இருக்குமோ தெரியாது பவி. ஆனால் அவன் அங்கே நிற்கிறதுனால தான் நம்மளை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்டு அழகாக சேர்த்து விட்டான் பவி. நல்ல வேளை அவன் சேர்த்ததுனால தான் இந்த அளவுக்கு இருக்கும். இல்லைன்னா அன்னைக்கு நிலமை என்ன இருக்குமோ, இப்போது உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமான்னு கூட நமக்கு தெரியாதுல்ல பவி. அதான் கஷ்டமாக இருக்குது. ச்சே, பாவம், இந்த ஊரை விட்டே போகிறாங்கன்னு நினைக்கும்போது கஷ்டமாக இருக்குடி.
அவ்வளோ நீங்க இருந்தாலும் ஐசக்கா உனக்கு தான் பிரச்சனையே. ஏதாவது ஒரு பிரச்சனை எப்படியாவது வந்து சேரும், கண்டிப்பா வரும். அன்னைக்கு பத்தியா பழத்தை வாங்கி கொடுத்துட்டு அது அம்மாக்கு தெரிஞ்சிருந்தா என்ன ஆகுறது? அன்னைக்கு ஒரு கலவரமே ஆயிருக்கும். அவங்க வீட்டுக்கு போய் அம்மா கண்டிப்பா சண்டை போட்டிருக்கோம். அப்ப அது மாதிரி நிறைய ராகுல் என்ன பண்ணும். அதனால உனக்கு பிரச்சனை தான் ஐசக்கா. அவங்க தூரமா போறது நல்லதுதான் தெரியுமா?
இல்லை பவி, நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்மளால் போகிறாங்களே என்னமோன்னு ஒரு டவுட்டாக வேற இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு அவங்க அப்பா வேணும்னே வேற ஊருக்கு கூட்டிகிட்டு போவாரோ அப்படின்னு ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்குது பவி. ஆனால் என்னன்னு தெரியல.
விடு ஐசக்கா, என்னவா இருந்தா நமக்கு என்ன, எங்கிட்ட அவங்க எங்கேயோ போயிட்டு நல்லா இருக்கட்டும் வீடு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிற வேண்டியதுதான். இதை நம்ம பேசிட்டு இருக்கிறது அம்மா கேட்டுச்சு, அதுக்கும் நமக்கு விழுகும், பாத்துக்கோ. சரி விடு, இந்த பேச்சை இதோட விட்டுரு ஐசக்கா. அவங்க போய் ஊரை விட்டு போய் வந்து போயிட்டாங்க. ஆனா ஜெனியை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் ஐசக்கா. பாவம் தெரியுமா, அவ என் கூட அவ்வளோ க்ளோஸு. நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஹாப்பியாக இருப்போம். எப்போ பார்த்தாலும் கிளாஸ் ரூமில் நாங்கள் பண்ணுற ரகலை தான் நிறையவே. ஆனால் ஜெனியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இனி கிளாஸ் ரூமில் எப்படி தான் இருக்க போறேனே தெரியல ஐசக்கா. அதை நினச்சா கஷ்டமாக இருக்கு ஒரு பக்கம்.
ச்சே, ரொம்ப கஷ்டமாக இருக்குடி.
சரி விடு, இப்படிதான் நடக்கணும்னு இருந்தா அப்படிதான் நடக்கும் ஐசக்கா. யாரால மாற்ற முடியும் சொல்லு? இப்போ நீயும் தான் ஹாஸ்டல் போக போற. நீ போனதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ண போறேனே தெரியல.
நான் வேணா ரெகுலராக நம்ம ஊர்ல இருந்தே போயிட்டு வரேன்டி, பக்கத்தில் உள்ள காலேஜில்.
எங்க சீட் கிடைக்குதுன்னு உனக்கு தெரியாதே. ஆனா
ஆமாம் பவி, அது வேற உண்டோ. சரி போ, என்ன நடந்தாலும் யாரால மாற்ற முடியும். இப்போ இந்த ராகுல் போவான்னு யாருக்கு தெரியும்? அது மாதிரி எனக்கு எங்கே சீட் கிடைக்குதோ நான் போய் தானே பவி ஆகணும்.
கடைசியில் நான் தான் பாவமே. பெரியதே.
பெரியத்த, என்ன மல்லிகா, வாடி வா, அப்படி உட்காரு. சும்மா தான் அப்படி வந்தேன். என்ன குழம்பு வச்சியா? வெண்டைக்காயை போட்டு கொஞ்சமாக கொத கொதன்னு புளி குழம்பு வச்சிருக்கேம்மா. சாப்பிட்றியா? சோறு போட்டாரே. பரவாயில்ல, போகும்போது ஒரு கிண்ணில கொடுங்க, கொண்டுகிட்டு போய் நான் எங்கள் வீட்டில் சாப்பிட்றேன். அப்புறம் எங்கள் வீட்டில் ஆக்கின சொத்தை யார் திங்கிறது? அடே அப்பா, அந்த அளவுக்கு சிக்கனப்படுத்துறியா? ஆமா பெரியத்த, ஒவ்வொரு அரிசியும் எம்புட்டு விலை விற்கிது இப்பெல்லாம் ரேட்டு. அப்புறம் என்ன ஒன்று சொல்றிய? ஆமா, போகும்போது கொஞ்சோண்டு குழம்பு கொடுத்தீங்கன்னா எங்கள் வீட்டில் போய் நான் சாப்பிட்டுக்குருவேன். அத்தே, அப்புறம் சந்தோஷமான விஷயத்தை பற்றி தான் பேச வந்தேன், அதுக்குள்ளே குழம்பு விஷயத்துக்கு போயிட்டோம். எத்தே, அந்த மேலே தெரு கணேசன் முண்டாட்டி கணேசன் குடும்பம் இருக்குல்ல? ஆமா, அன்னைக்கு கூட உன் மாவு போனாளே அங்கே சொல்லி கொடுக்கறதுக்கு. ஆமா ஆமா ஆமா, அவியலே தான். எத்தே, இன்னைக்கு ஊரை விட்டு காலி பண்ணி போறாவளாம். எந்த ஊருக்கிட்டி போறாவ? அவைகளுக்கு சொந்த வீடுட்டி இது. அதான் தே, அவை புருஷனுக்கு வேலை கிடைச்சிருக்கான் எங்கேயோ, அதனால அந்த ஊருக்கு போறாவளாம். ஆனால் போயிட்டு நம்ம ஊர் பக்கத்தான் வருவா போல 4-5 வருஷம் கழிச்சு. எப்போ வந்தாலும் சரித்தே. ஆமாம் ராத்தே, எப்பாடா, இனி அந்த பயலால் என் பிள்ளைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அவைய 4-5 வருஷம் திரும்பி வாரதுக்குள்ளே என் பிள்ளைய நான் கட்டி கொடுத்துறேன்னு தே. ஆமாம், எனக்கு காத்து வாக்கில் பேச்சு வாக்கில் தெரிஞ்சிச்சு, அவன் என் பிள்ளை பின்னாடி சுத்துறேன் சுத்துறேன் சுத்துறேன்னு ஆள் ஆளுக்கு நிறைய பேர் சொன்னாவ. ஆனால் என் பிள்ளை தங்கம் தே, சொக்க தங்கம். என் பிள்ளை எட்டி கூட பார்க்காத அந்த பயலை, திரும்பி கூட பார்க்காத அந்த பயலை. ஆனால் அது தெரியும் எனக்கு. மற்ற எல்லாருமே சொன்னாவ, அவன் மட்டும் தான் உன் மாவு பின்னாடி திரிவான், ஆனால் உன் மக திரும்பி பார்க்க மாட்டா, அவனை பார்க்க கூட மாட்டா, அதெல்லாம் உன் பிள்ளை நல்ல பிள்ளைட்டி அப்படிலாம் சொன்னாவத்தே. ஆனால் என் பிள்ளை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன ஒன்று, அன்னைக்கு வீட்டுக்கு வரவும் எனக்கு அதனால தான் ஒத்துக்க முடியல. இல்லை நான் என்ன பொல்லாதவளா சொல்லுங்க? நான் என்ன பொல்லாதவளாத்தே? அப்படியா நான் கேள்வி கேட்டவ? ஒருத்தவ சொல்லி தாரா தான்னு சொல்லி கேட்டு வரும்போது என் பிள்ளைய நான் சொல்லி கொடுக்க வேணான்னு சொல்லுவேனாத்தே? நீங்களே சொல்லுங்க, என் பிள்ளைய நான் சொல்லி கொடுக்க வேணாம், அதெல்லாம் நான் என் பிள்ளைய சொல்லி கொடுக்க விட மாட்டேன் அப்படின்னு எந்த பிள்ளையாவது சொல்லு மாத்தே, எந்த பொம்பளையாது? அதெல்லாம் என்ன மனசு இறக்கம்தான். இந்த பையன் என் பொண்ணு பின்னாடி திரியிறான்னு எனக்கு காற்று வாக்கில் பேச்சு வாக்கில் செய்தி வந்து தெரியவும் தான் நான் அதனால தான் ஒத்துக்க மாட்டேன்ட்டேன். அதெல்லாம் முடியாது, நான் என் பிள்ளைய சொல்லிக் கொடுக்க விட மாட்டேன்னு. ஆனாலும் என்னையும் மீறி எனக்கிட்ட கேட்காம என் பிள்ளை அந்த வீட்டுக்கு போனால் அப்போ எனக்கு கோவம் வருமா வராதா? அவன் ஏற்கனவே உன் பின்னாடிக்கு பெறாடிக்கு திரிகிறேன், அப்போ நீ அவன் வீட்டுக்கு அவனுக்கு சொல்லிக் கொடுக்க போகலாம் மாட்டேன்னு தான் அடி அடி நான் அடித்து வெளியில் உட்கார வச்சது. அந்த கோவம் தான் தே, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் என் பிள்ளை சொக்க தங்கம் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். அப்பாடா, இப்போ தான் தே நிம்மதியாக இருக்குது. எல்லாம் போய் தொலையட்டும். அவனால என் பிள்ளைக்கு வம்பு வந்துருமோ, பிரச்சனை வந்துருமோ, நான் காலேஜ் படிப்பை வைப்போமா படிக்க வேண்டாமான்னு யோசனையில் இருந்துக்கிட்டு இருந்தேன். அப்பா, அந்த குடும்பம் இப்போ ஊரை விட்டு போயிருச்சா, இனி என் பிள்ளைக்கு என்ன குறைச்சலி? நான் பாட்டுக்கு அழகா அழகு வத்தாப்புல என் பிள்ளைக்கு எங்கே சீட்டு கிடைக்குதோ அங்கே சேர்த்து விட்டுறேன் தே. ஏண்டி மல்லிகா, பாவம் இல்லை, அவைய ஊருக்கு போயிட்டாவன்னு இவ்வளோ சந்தோஷப்படுற? ஏண்டி அவைய ஒன்று ஒன்று என்ன பண்ணாவ? கணேசன் முன்னாடி தங்க மாணவ தெரியுமா?
ஆ, தங்கமானவ, அவளை மாதிரி யாரும் கிடையாது. உன்னைய மாதிரி தான் அவளும் ஒரு நல்ல பொம்பளை, தங்கமான பொம்பளை. ஆமாம், இப்படி போய் சந்தேகப்படுற? அந்த பையன் சும்மா நம்ம ஊருக்குள்ளே வருவேன் போவேன், தெருவில் வருவேன் போவேன். எதுக்கு போய் உடனே நாலு பேர் நாலு விதமாக தான் பேசுவாளுவ. அவ்வளோ சொல்கிறாளுன்ட்டு அந்த பையன் உன் மாவ பின்னாடி திரியிறான்னு நீ சொல்லிட்டு தெரியல மாட்டி. அறிவு கெட்டவளே, அறிவு கெட்டவளே, போடி போய் வேலை இருந்தா பாரு. யாருக்குத்தே? ஆட, உங்ககிட்ட சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ஏத்தே நீங்களே சொல்லுங்க, பின்னாடி ஒரு வேளை தே, என் பிள்ளைய பற்றி நான் தப்பாக பேச மாட்டேன். ஒரு வேளை அந்த பையன் என் பிள்ளைகிட்ட ஏதாவது எடக்கு மடக்கா பேசி என் பிள்ளைய எது பண்ணி என் பிள்ளைய ஒத்துக்கிட்டு என்னென்ன மாதிரி நடந்துச்சுன்னா என்னத்தே செய்ய? எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. அதனால தாத்தே பக்கு பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிருச்சு. அதனால தான் நான் பயந்துக்கிட்டே கிடந்தேன். நல்ல வேளை, இனி நிம்மதியாக தூங்குவேன். ஒரு 5-6 10 நாளாக தூக்கங்கிறதே இல்லத்தே. இதே நினப்பு தான், நம்ம பிள்ளை என்னமோ இப்படி பண்ணிவிடுமோ, அப்படி பண்ணிருமோ, இப்படி பண்ணிருமோன்னு ஒரே நினப்பு தான். இப்போ நிம்மதி தே. நல்ல மனுஷிடி நீனு, என்னமோ பண்ணு. சரி தே, சரி சோறு தின்னு அஞ்சாறு. அட போங்க தே, சோறு வேணாம், குழம்பு குழம்பு தாரதுன்னா தாங்க, இல்லைன்னா நான் போகிறேன் இப்படியே. சரிடி நில்லு நில்லு, தாரேன் தாரேன். <laughs> நான் இதை ஓடியாரா சொல்கிறதுக்கு. ஆமாம் ஆமாம், உங்கள்கிட்ட சொல்லணும்ல, யாருக்கிட்ட சொல்லி சந்தோஷப்படணும்னு நினச்சி இந்த விஷயத்தை எல்லாத்துட்டையுமே சொல்லிட்டு தெரிய முடியுமா? என்ன என்ன நினப்பாளுவ? அவ்வளோ கூட்டாளி எல்லாம் இங்கே நிறைய இருக்காளுவ, அவ்வளோ உடனே போட்டு கொடுத்துட மாட்டாளுவ. நீ ஊருக்கு போனதை அந்த மல்லியா ரொம்ப சந்தோஷப்படுறாட்டி வைக்கிறாட்டி வச்சுறாட்டின்னு ஏதாவது பேசிவிடுவாளுவ. அதனால தாத்தி உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டே வைக்க மாட்டே. அதனால தான் நேராக உங்ககிட்ட சொல்ல வந்தேன். பரவாயில்லம்மா பரவாயில்ல, நீ பொழைக்கிற புள்ளதேன், என்னமோ சரிதான். இந்த மயில் பயலுக்கு தெரியுமா அந்த மாதிரி எல்லாம் சரி? என் கூட்ட ஆம்பளை யாருக்கு தெரியாது தே. மயிலுக்கு தெரியாது, கிருஷ்ணாவுக்கும் தெரியாது, என் கூட்டுக்காருக்கும் தெரியாது, கிருஷ்ணாவுக்கும் தெரியாது தே. ஆமாம், அவைகளுக்கு இது வேற தெரிஞ்சிச்சுன்னா அந்த பயலை போயிட்டு ரெண்டு மூணு தட்டு தட்டிடுவாவ, என்ன ஏதுன்னு கேட்பாவ. தேவையா நம்மளா என்னத்தையும் சொல்லலாமா? அதனால தாத்தே நான் அந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டையும் ஒன்றும் சொல்லிக்கிறல. ஆமாம், என்னத்துக்கு வம்பு அப்படின்னு எங்கிட்ட எல்லாத்துக்கிட்டே சொல்லாத வரைக்கும் சரிதான். சரிடி நில்லு எடுத்தாரேன். ஆ ஓடுங்க ஓடுங்க, லேட் ஆயிடுச்சு. ஏடி நீ கூப்பிடுறியா நான் கூப்பிடவா? நீயே கூப்பிடுமா, அது என்ன மாதிரி சொல்லிட்டு வரும் நமக்கு. ஆமா என்ன சம்மந்திக்காரிட்ட பேசுறதுக்கு வெக்கமாக்கும். அட நீ வேற, அதே வெக்கப்படுறாவ வெக்கப்படாம. அட போமா கூப்பிடுமா நீயே. பேசாம உன் புருஷனை கூட்டிட்டு வந்திருக்கலாம் டி. அந்த மனுஷனை கூப்பிட்டா எங்க வாராரு? கூப்பிட்டு இருந்தா அதெல்லாம் வந்திருக்கும், நாம தான் கூப்பிடாம வந்துட்டோம். வந்துரு பாருதே. சரி நீ கூப்பிடு. வீட்டுல யாரு? முல்லா முல்லா தம்பி யாரு இருக்கீலா?
அட வா முத்தழகு.
நான் வாரேன்னு. எப்படி இருக்கே? நல்லா இருக்கீலா? மருமூளை எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறியே. விட்டுட்டு வந்தது தான் உங்க பையன் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு கூட கேட்கல. மருமக மேலே உசுரா இருப்பியே, ஒரு வார்த்தை அந்த பிள்ளை நல்லா இருக்கான்னு கேட்டீங்களா இது வரைக்கும்?
எங்கம்மா வார சொல்லு, எங்க வர முடியுது? வேலைக்கும் வீட்டுக்கு வரும் சரியா போகுது. பிள்ளைகிட்ட போன் அடிச்சு தான் கேட்டேனே நல்லா இருக்கியமான்னு. மாமா இங்கே இருந்துக்கிட்டு நல்லா இருக்கேன்னு போன்ல கேட்குறீங்களாக்கும் அப்படின்னுச்சு. வாரமா வாரமாட்டு வச்சேன். என்ன ரெண்டு பேரும் வந்திருக்கிறியா?
ஆ அத்தாச்சி எங்கனே?
அத்தாச்சி வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறா. அப்படியே அழகு ஒத்த குழம்பு அழகு ஒத்த சாப்பிட சாப்பாடும் அப்படியே அப்படியே சமைச்சு அங்கே கொட்டிட்டு கிடப்பா. ஐயோ நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல, சாப்பாடை வாயில வைக்க ஆவலை. சரி இந்தா கூப்பிடுறேன். ஏ முல்ல, முல்ல யார் வந்திருக்கான்னு பாரு.
யாரு?
அட வா இங்கே.
மொத்தமாவும் முத்தலகமா? என்ன என்னடி வந்தவங்களை வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டவள? ஆமாம், உங்கள் வீட்டுக்கு நான் வந்தால் ரொம்ப மரியாதை தாரிய, நான் கூப்பிட. ம் சரிட்டேன். மருமோளை அதுக்கப்புறம் வந்து பார்க்க கூட இல்லை. ஆமாம், வந்து பார்த்த உடனே என் மருமோ என்கிட்ட பேசுகிறா. அவ கூட பேசுவா, நீங்கள் பேச கூட விட மாட்டியா? சரி அதை விடு, சொல்கிற விஷயத்துக்கு வாரோம். எப்பா தம்பி, அவளுக்கு 7 மாதம் முடிய போது பார்த்துக்க. இப்போ வளர்ப்பிறைய ஆரம்பிச்சிருச்சு. 7 மாதம் முடிகிற கட்டத்தில் நம்ம நல்ல நாளாக பார்த்து ஒரு வளகாப்பை போட்டு விட்டோன்னுப்பா. அதுக்கு தான் உங்ககிட்ட பேசலான்னு வந்தோம். நீங்கள் பேசுவியே பேசுவியே, நீங்களாவது வாயை திறப்பியே நாங்களும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் வாயை திறக்கிற மாதிரி தெரியலை. அதனால தான் சரி நாமளே நேரில் போய் கேட்டுருவோம் வாடின்னு என் மவளை கூட்டிகிட்டு நான் வந்தேன். என்னப்பா தம்பி, நான் சொல்கிறது சரிதானே? நல்ல நாளாக பார்த்து வளகாப்பை போட்டு விட்டோம்னா அதுக்கப்புறம், ஏன்னா 9 மாதம் கடைசியில் வருது, அந்த நேரம் குழந்தைகளுக்கு பிறந்துருச்சுன்னா வளகாப்போட சரியாக வராது. அதனால 7ஆம் மாதத்துலேயே போட்டு விட்டுறது நல்லது இல்லையா? அதனால தான் தம்பி நினச்சேன். என்ன முல்ல நான் சொல்கிறது சரிதானே? போட்டு விட்டுறலாமா? ஏன்னா நீங்களும் எதுவும் சொல்லலை, நம்மளும் பேசாமே இருக்கலாமா? அதனால தான் என் மவளை கூட்டிக்கிட்டு வந்தேன், உங்ககிட்ட பேசுவோம் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறிய? நான் சொல்கிறது சரிதானா, இல்லை நீங்கள் எதுவும் மனசில் எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? அதை நீங்களும் சொல்லுங்கள், கேட்குறேன்.
முத்தம்மா இதுல என்ன இருக்கு? என் மருமகளுக்கு வளகாப்பு போடுறது எவ்வளோ சந்தோஷமான விஷயம். ஆமா ஆமா, நீ சொல்றாப்புல 9 மாசம் கடைசினா சரி வராது. முன்ன பின்ன குழந்தை பிறக்கிறதுக்கு 10 நாள் முன்னையும் ஆகும் பின்னையும் ஆகும். அதை நம்ம கையில இல்லை, அந்த கடவுள் கையில தானே இருக்கு. நீ சொல்றாப்புல இப்பவே போடுறது நல்லதுதான்.
என்னங்க அண்ணே, அத்தாச்சி பேசாமல் நிற்கிது. அத்தாச்சி நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க?
அவ என்னத்த சொல்றா, நம்ம சொல்றதுதான் அவ கேட்பா. என்ன முல்ல அப்படித்தானே?
போடுறதெல்லாம் சரி, எங்கள் வீட்லையா உங்கள் வீட்லையா? ஆ கரெக்டான கேள்வி கேட்குற. அதுதான் இப்போ பிரச்சனையே. கௌதம் தம்பி அங்கேயே நடத்தணுங்குது. நாங்கள் முறைப்படி உங்கள் வீட்டில் தான்ப்பா நடத்தி பிள்ளையை நாங்கள் கூட்டிகிட்டு வரணும்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் கௌதம் கேட்குற மாதிரி இல்லை. இல்லை அப்பத்தா நான் இங்கே கூட்டிகிட்டு போகவே மாட்டேன், என் பொண்டாட்டி இங்கே இருக்கட்டும் அப்பத்தா, அதெல்லாம் சரி வராதுன்னு கௌதம் ஒரே போராட்டம். எங்களுக்குள்ள அதாப்பா பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
இதனால என்ன முத்தமா, பேசாம அங்கேயே நடத்திடுறது. ஆமா அங்கேயே நடத்திடலாம்ல. அவனுக்கு சம்மதம் இல்லைங்கும் போது நம்ம ஏன் அவனை போட்டு இது பண்ணிட்டு, அவன் எங்கே நடத்துறானோ நடத்திட்டு நாங்கள் வந்துடுறோம்.
அதுவும் சரிதான். என்ன முல்ல நீ ஒன்றும் சொல்லாமல் இருக்க? அது எப்படி இல்லை அது எப்படின்னு கேட்டேன்.
ஏய் பாய் மூடு. உன் மவனுக்கு பிடிக்கலைங்கும் போது எதுக்கு அப்புறம் இங்கே கூப்பிட்டுட்டு? அவன் எங்கே நடத்தணுமோ நடத்தட்டும், உன் வேலை என்னமோ அதை பாரு. இதுல ஒரு வம்பை இழுத்துட்டு இருந்தா தலை இருக்காது.
ஆ உன்னை என் வாயை அடைச்சிருங்க சரியா? ஐயா தம்பி, இங்கே பாரு முத்தழகு, உன் பிள்ளை இங்கே கூட்டிகிட்டு வா. இங்கே தான் நடத்தணும் முறைப்படி. அங்கெல்லாம் நடத்தினா நாங்களாம் வரமாட்டோம். ஆ, உங்கள் வீட்டு மருமவ, உங்கள் வீட்டு பேர பிள்ளை, நீங்கள் வராமல் முல்ல உனக்கு தான் பேசுறதையும் பேசாத. அது உன் பிள்ளைகிட்ட போய் சொல்லு. உன் பிள்ளை தான் ஒத்துக்க மாட்டேங்குது. அங்கே வைக்கிறது அங்கே தான் வச்சாகணும்னு சொல்லுது. இங்கே வைக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. நாங்கள் என்ன பண்ண? அத்தாச்சி, கௌதம் தம்பி தான் ஒத்துக்கவே மாட்டேங்குது. நாங்கள் என்ன பண்ணுறது? எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு, ஒத்துக்கவே முடியாதான். நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்களே சொல்லுங்க. அவர் பேசுவார். அவருக்கு இது மட்டுமா பேச தெரியும்? எல்லாம் பேசுவார். வரட்டும் அவன். அவன்கிட்ட நானே கேட்டுக்கிறேன். நீங்களே பேசுங்க. அப்போ கௌதம் தம்பி என்ன முடிவு எடுக்குதோ அப்புறம் பார்த்துக்குருவோம். நாங்கள் சொல்கிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லைப்பா. நான் இங்கே தான் வைக்கணும்னு சொல்கிறேன். உங்கள் பையன் தான் கேட்க மாட்றாப்புல. நாங்கள் என்ன பண்ணுறது?
அதை பார்த்துக்கலாம் முத்தம்மா, நீங்கள் போங்க. அதை அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன். அவன் என்ன முடிவோ அதுதான், நம்ம ஒன்றும் பேச முடியாது.